Three, two, one.
Praise the Lord. இன்று எல்லாரும் சந்தோஷத்துடனும் சமாதானத்தோடும் இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். என் அன்பானவர்களே, சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மன்னிப்பு. நாம் திங்க் பண்ணுவோம், மன்னிப்பு என்பது ஒரு பலவீனம் அல்ல. எனக்கு அன்பானவர்களே, அது ஒரு பெரிய வலிமை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மன்னிப்பு என்றால் என்ன என்று நீங்கள் நினைக்கலாம். ஓகே, அதையும் நாங்கள் பார்க்கலாம். ஓகே, மன்னிப்பு என்பது பிறரை விடுதலை செய்வது மட்டுமல்ல, நம்மையும் விடுதலை செய்வதுதான். ஓகே, யோசித்து பாருங்கோ என் அன்பானவர்களே, நமக்குள் இருக்கும் சில சமயங்களில், எப்பொழுதுமில்லை, சில சமயங்களில் கோபம், வெறுப்பு, பழி வாங்குதல், இதை சுமந்து கொண்டே நாம் அன்றாட வாழ்வில் நாம் வாழ்ந்தால் அது நம்மை ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி மெதுவாக நம் இருதயத்தை காயப்படுத்தும். எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், ஸ்லோ பாய்சன். என் அன்பானவர்களே, ஓகே, மன்னிப்பு என்பது நம் ஆத்மாவுக்கு ஒரு மருந்தாக இருக்கின்றது, ஒரு மெடிசன். ஓகே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாங்கள் அடுத்ததாக பார்த்தோம் என்றால் வேதாகமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். திருப்பிக் கொள்ளுவோம். மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாலில், மனிதர்களுடைய தவறுகளை நாங்கள் மன்னித்தால் எங்களுடைய தவறுகளை பிதாவாகிய இயேசு கிறிஸ்து மன்னிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் சகோதரா, என் சகோதரி, கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திப்போமா? ஹல்லேலூயா. ஓகே, நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம். எபேசியர் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில், ஒருவருக்கொருவர் தயவாயும், தயவு என்றால் எல்லாருக்கும் தெரியும், கருணை, மன உருக்கம்.
மாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். பிரியமானவர்களே, பார்த்தீர்களா? தேவன் நம்மை மன்னித்தார். நாம் கூட அந்த அன்பை மற்றவர்களுக்கு தர வேண்டும். நீங்கள் மிகவும் அருமையான ஜனங்கள். என் பிரியமானவர்களே, நீங்கள் மிகவும் அருமையான ஜனங்கள். நீங்கள் மற்றவர்களை மன்னிப்பு மன்னிப்பீர்கள் இல்லையா? ஓகே பிரியமானவர்களே, நாங்கள் அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம். மன்னிப்பு எங்களுக்கு தரும் ஆசீர்வாதத்தை பற்றி நாங்கள் பார்ப்போம். பிரியமானவர்களே, இது ஒரு மெயினான ஒரு டாபிக்காக உங்களுக்கு இருக்கும். எங்களுடைய இருதயத்தை தொடக்கூடிய தொடக்கூடிய ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேதாகமத்தில் இருக்கிறது, என் பிரியமே, நீ நீ எவ்வளவு ரூபவதி என்று நாங்கள் நீதிமொழிகளில் காண்கின்றோம். ஹல்லேலூயா. ஓகே சகோதரர்களே, நாங்கள் பார்ப்போம் இந்த மன்னிப்பு எங்களை என்ன செய்கிறது நாங்கள் பார்ப்போம். ஓகே, நம் உள்ளத்தில் ஆழ்ந்த அமைதி வருகின்றது. இனி நாங்கள் இரவில் உறங்கும் போது நம் மனம் கனமாக இருக்காது, லேசாக இருக்கும். அடுத்ததாக நம் உறவுகளில் புதுமை வரும். ஹல்லேலூயா. நம் குடும்பங்களிலும் நம் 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 நண்பர்களிலும் மீண்டும் இணைந்து நிற்கும் ஒரு மன்னிக்கும் போது. ஓகே பிரியமானவர்களே, இந்த மன்னிப்பு நம் வாழ்க்கையில் ஆசீர்வாத வாசலை திறக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வதிக்கப்படுவோம். நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம். என் அன்பு சகோதரர்களே, ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன், கேளுங்கோ. ஒரு சிறுவன் தினமும் தனது நண்பனை சண்டையிட்டு கொண்டிருப்பான். அப்பொழுது தூரத்தில் இருந்து பார்த்த ஆசிரியர் கிட்ட வந்து சொன்னார், தம்பி, நீ மிகவும் கோவப்படுறாய் என்று. அப்ப அவருக்கு ஆலோசனையாக அவர் சொன்னார், நீ ஒவ்வொரு தடவையும் கோவப்படும் போது உன்னுடைய பையில் வந்து பேக்கில் வந்து ஒரு கல் போடு. அப்போ அவன் ஒவ்வொரு தடவையும் கோவப்படும் போது அந்த பேக்கில் ஒரு கல் போடுவான். அது லேசாக பாரமாக அவனுக்கு தெரிந்தது. அப்போ அவன் மனதுக்குள் நினைத்தான், நாங்கள் மன்னித்துட்டா இவ்வளோ வெயிட் வராது தானே, மன்னித்து விடுவோம்னு சொல்லி அந்த நண்பனை மன்னித்தான். உடனே அவனுடைய பேக் வந்து லேசாக மாறிவிட்டது. அதுபோல தான் என் பிரியமானவர்களே, மன்னிப்பு நம் வாழ்க்கையில லேசாக்கின்றன. ஹல்லேலூயா. ஓகே, நாங்கள் கடைசியாக பார்ப்போம் அன்பானவர்களே, அன்பு என்பது ஒரு கிஃப்ட். அன்பு என்பது என்னது? ஒரு கிஃப்ட். அது மற்றவர்களுக்காக அல்ல அன்பானவர்களே, அது நம் இருதயத்திற்காக. நாங்கள் சொல்வோமா, இன்று யாரிடமும் நீங்கள் கோபமாக இருந்தால், வெறுப்பு வைத்திருந்தால் அதை விட்டுவிடுங்கள். பிரியமானவர்களே, எங்களுடைய மன்னிப்பு தரும் மகிழ்ச்சி எந்த பணத்தையும் எந்த செல்வத்தையும் நாங்கள் அடைய முடியாது. அப்ப நாங்கள் எல்லாம் சொல்லுவோமா, நாங்கள் ஒருவருக்கொருவர் மன்னித்து நாங்கள் விட்டு விட்டு அதை மறந்து நாங்கள் ஒப்புரவாவோம். கர்த்தருக்குள் நாங்கள் கீழ்ப்படிவோம். ஆமென். ஹல்லேலூயா. நாங்கள் ஜெபிப்போம். பிதாவே, இதை நாளை தந்ததுக்காக நன்றி அப்பா. நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பின்படியாக ஆண்டவரை நாங்கள் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நீங்கள் எங்களுக்கு மன்னித்தது போல நாங்களும் ஆண்டவர் மற்றவர்களை மன்னித்து நாங்கள் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் ஆறுதலோடும் இருக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஆமென்.